மார்கழி மாதம் வரும் தேய்பிறை சஷ்டி ரொம்பவே சக்தி வாய்ந்த நாளாகும். இந்த நாளன்று முருகப்பெருமானின் அருள் 10 மடங்காக இருக்குமாம். அதுவும் இந்த வருடத்தின் முதல் சஷ்டி மற்றும் தைப்பூசத்திற்கு முன் வரும் கடைசி சஷ்டி என்பதால் இந்த நாளுக்கு அதிக சக்தி நிரம்பியிருக்கும் என்று கூறப்படுகிறது. முருகனின் அருள் பரிபூரணமாய் அனைவருக்கும் கிடைக்கும் நாள் இது. அதனால் இந்நாளில் வெறும் 10 ரூபாய் செலவு செய்து இந்த ஒரு பொருளை வாங்கினால் முருகனின் அருளை முழுமையாக பெறலாம் இந்த ஆண்டு முழுவதும். உங்களுக்கு முருகன் பிடிக்கும் என்றால் வீடியோவை லைக் செய்து ஓம் சரவணபவ என்று பதிவிட்டு சேனலை subscribe செய்து கொள்ளவும். சஷ்டி நாளன்று மாலை முதல் இரவு 8 மணிக்கு முன்பு பூஜை அறையில் 6 வெற்றிலை வைத்து 6 பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுங்கள். இந்த விளக்கை ஏற்றினால் வீட்டிலிருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் வெளியேறி தெய்வ கடாட்சம் உண்டாகும். இந்த ஒன்றை முருகனுக்கு செய்தால் 40 நாள் முருகனுக்கு விரதம் இருந்த பலனை பெறலாம். உங்களின் ஜாதகத்தின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருப்பதை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொலைபேசி இல்லை வாட்ஸ்அப் மூலம் அணுகவும். இங்கு உலக புகழ்பெற்ற கேரள தாந்திர பவன் நம்பூதிரி அவர்கள் உங்களின் வாழ்வில் நடப்பதை துல்லியமா உங்கள் கைரேகை முகம் பார்த்து அறிந்து அதற்கு 24 மணி நேரத்தில் தீர்வும் கூறுகிறார்கள்.